ஊர் மக்களுக்கு ஒரு குறை வரக்கூடாது, அவ்வளோதான்.
அது அதெல்லாம் நான் நின்று காத்து கொடுப்போம்ட்டு போயிட்டாவா?
காத்து கொடுப்போம்ட்டுருச்சு.
அவ்வளோதான் நமக்கு.
அதெல்லாம் நான் நின்று காத்து கொடுப்பேன் அப்படின்னு இருந்தாலும் அந்த கோபம்னு ஒன்று இருக்கும்ல,
கொண்டு போய் போட்டவங்க எல்லாம் இந்த ஊருக்குள்ளேயே இல்லைல்ல.
ம்.
அந்த கோபம்னு ஒன்று இருக்கும்ல.
கோவமெல்லாம் அம்மா தான் பார்த்துக்கணும். இப்போ நினைச்ச அறிஞ்சு அறியாமலும் கொண்டு போய் போடுறாங்க.
அது காளி, அதாவது அப்படி இல்லை, நம்ம
பயங்கர கோவம் தானே.
ஆ அது
காளி இப்ப
இல்லை, அன்னைக்கே சொன்னது தானே, நான் இங்கே இருந்துக்கிறேன் விட்டுருங்க அப்படின்னு சொன்னது தானே, கேட்க மாட்டேன்ட்டாங்கல்ல.
பாக்கி உள்ள தெய்வம் மாதிரி, பாக்கி உள்ள தெய்வம் மாதிரி
அது எதுக்கு கொண்டு போய் போடணும்?
கேட்டது தானே கையாக பண்ணுற வேலை.
ம்.
அது அப்படி இல்லை,
எது கொண்டு போய் பண்ணால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது, கொண்டு போய் போட்டீங்க.
அந்த இடத்துல போடலைன்னா நீங்க மத்த எதுவும் செய்ய முடியாதுல்ல.
அதான் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது, அதனால கொண்டு போட்டாங்க.
ம்
பின்ன என்ன செய்ய முடியும்?
ஊருக்குள்ள.
ம்
ஆ.
இன்னைக்கு அதனாலதான் ஊர் ஊரா இருக்கு.
ஊரே இல்லை, ஊரே இருக்கும்.
அதைத்தான் சொல்லுதேன், ஊர் ஊரா இருக்குங்க.
ஊரா ஊராவா இருக்கு. என்னைக்கு கொண்டு போட்டாங்களோ அதோட போச்சு.
யார கருப்பா ஐயா, கருப்பனுக்கெல்லாம் மூத்தவனே, சந்தன கருப்பா, சம்பாது வாசக்காரா ஐயா, கருப்பா அடிப்பா
மணி எட்டுங்க.
சந்தன கருப்பா. ஓ மலிதாங்காய வித்மகே மகாசாஸ்த பரிவாராய தீமகி தன்னோ கருப்பசாமியே பிரசோதயா.
நான் பார்த்துட்டு
ஓ ஓ
ம்
ஓ ஐயம் கிளீம் சௌவும் கருப்பசாமி அகா ஓம் இம் கிளீம் கருப்ப
எங்கே போனாலும் கைப்பிள்ளைக்கு மணி அடியா, கைப்பிள்ளைக்கு மணி அடியா.
ம்.
வடக்குவாசல்லி அன்னை அம்மா, வடக்குவாசல்லி அன்னை குடையேறுமா, தங்குற செஞ்சிருந்தாலும் மன்னிச்சது கூட இருமா தாயே தாயே. ஓ ஓ கிளீம் சௌ வாசியே ஓ தாயே தாயே நமக்கு தாயே நமக்கு தாயே.
இந்த ரெடியாக இருக்குமே.
பா மாடா,
ஆளெல்லாம் வந்துட்டாங்க.
எங்க
குத்தங்குற செஞ்சிருந்தாலும் மன்னிச்சது கூடயே இருங்க தாயே.
பானக்கரம்லாம் கரைக்கணுமில்ல,
ஆனக்கிறவங்க கரைச்சிட்டாங்களே.
ஆறு ஏழு மணி ஆகும்.
ஆப்பிள் எடுத்து கொடுங்க பார்த்துக்கலாம்.
மாடா வீரமாடா வீர சொடல மாடா ஐயா, கூடயே
நீங்களும்
சாமி கும்பிட்டோன்னா
இருங்கய்யா. குத்தங்குற செஞ்சிருந்தாலும் மன்னிச்சது கூட
காப்பு கட்டணுமா மூணு பேரும்?
யாரு?
இருங்கய்யா.
அதான் பா சீக்கிரம் பூஜையை முடிக்க சொல்லுதேன். கீழே போய்
அதானே ஆப்பிள் போய் சாப்பிடுங்க.
ஆப்பிள் தருப்ப சாமி
இந்தா.
ஏய் ஏய் வாங்காத ஐயா, ஆக்ரோஷம் கூடாத ஐயா.
விதற விடலையான்னு
அப்போ நீ நாலு மணிக்கு விட்டுருவீங்களோ?
நானும் விடல. இல்ல இப்பதானே வந்தான். சரி சாமியை கும்பிட்டு வேற.
இல்லை ஆப்பிளை பார்த்தோன்னா பசிக்குது. அதான் ஆப்பிள்.
ஐயா அழகா அழகனே சரணம், அழகனே சரணம் ஐயா, அழகுமலை மன்னவனே சரணம்.
நாங்கள் வந்து எல்லாம் செஞ்சு வச்சுட்டு சாமி கும்பிட்டு ஓடியாந்தோம்.
இத்தனை வருஷம் ஆச்சு, அன்னைக்கு தான் இங்கே வந்திருக்கேன்.
சாமிகிட்ட சாமிகிட்ட கேட்கணும், இனி பசி வாங்குறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு.
அது எனக்கு தெரியவும் செய்யாது. மணி அடிச்சா தான் இங்கே இருந்தால் மணி அடிக்கணும் கேட்டேன். அது கொஞ்சம் படபடன்னு நாங்கள் பூஜை வச்சுட்டு வந்தோம். எனக்கு பசிக்கு நிறைய.